எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு செய்ய போகிறது மேங்கோ ரோல். மேங்கோ சீசன் முடியறதுக்குள்ளே நம்ம செஞ்சு பார்ப்போம். எல்லாரும் எடுத்திருக்கேன். இது ஸ்பூன் பஞ்சசாரை போடலாம்,
சர்க்கரை.
சர்க்கரை போடலாம், பீட் பண்ணலாம். இது ஒன்றரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போடலாம், ஸ்பூன் மைதா போடலாம். பீட் பண்ணலாம். இது நல்லா பீட் பண்ணலாம். பீட் பண்ணலாம். இதுக்கு தேவையானது நம்ம பாலை தான் ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். நல்லா இதுக்கு தேவையான பாலை ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். இந்த மேங்கோ ரோல் பண்ணும்போது நமக்கு முக்கியம் என்னன்னா இதில் எல்லோ கலர் சேர்க்கணும். அந்த எல்லோ கலர் நமக்கு தெரியணும். அந்த அளவுக்கு போட்டால் போதும், மெஷர்மெண்ட் இல்லை. ஏன்னா மேங்கோ ரோலுன்னும் போது நம்ம உண்டாக்குற அந்த தோசை எல்லோ கலர் ரொம்ப முக்கியம்.
ஹாய் அம்மா, இன்னைக்கு என்ன பண்ண போறீங்க?
மேங்கோ ரோல் பண்ண போகிறேன்.
சூப்பரா இருக்குமே.
ஆ ஆமாம், பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா?
ஓகே.
வச்ச தோசை தவா சூடாயிடுச்சுங்க. நான் ஊற்ற போகிறேன். இந்த தோசை திருப்பி போடவே கூடாது. நம்ம இப்படியே சுட்டு இப்படியே எடுத்துடலாம். நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம்.
ம்.
நம்ம mango ice cream roll ready பண்ண ஃபில் பண்ணலாம்.
இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கணும்.
இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கணும். இந்த ரோல் பண்ணுறது தான் முக்கியம். இந்த மாதிரி ஐஸ்கிரீமும் மேங்காவும் வச்சு ஃபில் பண்ணி சுருட்டின கையோட நம்ம ஃப்ரீசரில் வச்சிடணும். நம்ம செஞ்சுட்டு வரும்போது திருப்பி போட்டு தான் நம்ம ரோல் பண்ணணும். திருப்பி போட்டு திருப்பி போட்டிருக்கேன். திருப்பி போட்டு ஐஸ்கிரீம் இதே மாதிரி வச்சு மேங்கோ பீஸும் இது மேலே வச்சுட்டு இப்படி சுருட்டி எடுத்து
ம்.
சுவையான டேஸ்டான சூப்பரான ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ரேஞ்சுக்கு mango ice cream roll ready.
எங்கள் அம்மம்மா இன்னைக்கு செஞ்ச ஐஸ்கிரீம் மேங்கோ ரோல் ஃப்ரீசரில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். ம், சூப்பராக இருக்கும்.